எல்லாரும் உலகம் பூரா வாழ்த்துறாங்க. நம்ம தமிழ்நாடு இலக்கிய பேரவையை நான் வாழ்த்துறேன். நமது வெற்றியை நாளைய சரித்திரம் சொல்லுங்கிற சீர்காழியினுடைய இசையில நமது தமிழ்நாடு இலக்கிய பேரவை வாழ்க, நாடெல்லாம் போற்றும் நற்சபை வாழ்க. நமது தமிழ்நாடு இலக்கிய பேரவை வாழ்க, நாடெல்லாம் போற்றும் நற்சபை வாழ்க. அறிஞர்கள் கூடும் அறிவாலயம், கவிஞர்கள் பாடும் கவிதாலயம். அறிஞர்கள் கூடும் அறிவாலயம், கவிஞர்கள் பாடும் கவிதாலயம். நமது தமிழ்நாடு இலக்கிய பேரவை வாழ்க, நாடெல்லாம் போற்றும் நற்சபை வாழ்க. திருக்குறள் பொருள் கூறும் திருச்சபையாம், திருவாசகம் பேசும் பெருஞ்சபையாம். திருக்குறள் பொருள் கூறும் திருச்சபையாம், திருவாசகம் பேசும் பெருஞ்சபையாம். அருட்பா பாடும் அருள் சபையாம், அருட்பா பாடும் அருள் சபையாம். தமிழ் அன்பர்கள் கூடும் அருஞ்சபையாம். நமது தமிழ்நாடு இலக்கிய பேரவை வாழ்க, நாடெல்லாம் போற்றும் நற்சபை வாழ்க. அறிஞர்கள் கூடும் அறிவாலயம், கவிஞர்கள் பாடும் கவிதாலயம். ஆ சிவபுராண சிறப்பை எடுத்துரைப்பார், சிலப்பதிகாரத்தின் பொருள் உரைப்பார். சிவபெரும் புராண சிறப்பை எடுத்துரைப்பார், சிலப்பதிகாரத்தின் பொருள் உரைப்பார். பாரதி புகழை பாடிடுவார், பகவத் தியாகத்தை போற்றிடுவார். நமது தமிழ்நாடு இலக்கிய பேரவை வாழ்க, நாடெல்லாம் போற்றும் நற்சபை வாழ்க. ஆ அஞ்ஞான இருளை அகற்றும் அவை, விஞ்ஞான பொருளை போற்றும் அவை. அஞ்ஞான இருளை அகற்றும் சபை, விஞ்ஞான பொருளை போற்றும் அவை. புதுமை வழியை காட்டுமவை, புதுமை வழியை காட்டுமவை. பொது உடைமை கொள்கை நாட்டும் சபை. நமது தமிழ்நாடு இலக்கிய பேரவை வாழ்க, நாடெல்லாம் போற்றும் நற்சபை வாழ்க. அறிஞர்கள் கூடும் அறிவாலயம், கவிஞர்கள் பாடும் கவிதாலயம், நமது தமிழ்நாடு இலக்கிய பேரவை வாழ்க. நாடெல்லாம் போற்றும் நற்சபை வாழ்க. புகழ்முடி சூடிய பொன்முடியும் புகழ் செயல் படைத்த திராவிடமணியும் பொறுப்புள்ள பொருளாளர் பழனிசாமியும் பொன்னியின் செல்வன் செங்குட்டுவனும் இயக்கும் தமிழ்நாடு இலக்கிய பேரவை வாழ்க. நாடெல்லாம் போற்றும் நற்சபை வாழ்க. வெள்ளி விழா என்று கண்ட சபை, ஆ வெற்றியை என்றும் பெற்ற சபை, சிவபாஸ்கரன் சிறப்பாய் பாடும் சபை. தமிழ்நாடு இலக்கிய பேரவை வாழ்க. நாடெல்லாம் போற்றும் நற்சபை வாழ்க. இனிய பேரவை எங்கள் இதய பேரவை, இனிய பேரவை எங்கள் இதய பேரவை, இணையில்லா பேரவை. போட்டாவுக்கு தெரியும், தெரியுதா? தலையில போட்டு பாடல் நல்லா இருந்துச்சு.
அருமையா இருந்துச்சு. கம்பீரமான
சரி.
குரல் அப்படியே கொடுங்க.